அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும். என்ன காரணம்னா தெரியாமலாம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தின்படி நாம் வந்து எந்த தெய்வத்தை கும்பிடணும்? 5 விதமான பட்சிகள் இருக்கிறது. இந்த 5 விதமான பட்சிகளில் பிறந்தவர்கள் அசுபதி நட்சத்திரம். அசுபதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா சிவபெருமானை ஒரு வழிபாடாக வந்து இவர்களுடைய வாழ்க்கையில் வச்சிருக்கணும். அப்போ சிவபெருமானை வந்து இவர்கள் வாழ்க்கையில் வந்து வழிபாடாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்களுக்கு உகந்த திசை எது, இவங்க எந்த திசையை பார்த்து உட்கார்ந்து வந்து வேலை செய்யணும், இவர்களுடைய அதிர்ஷ்ட திசை எது அப்படின்னு சொன்னோம்னா கிழக்கு திசை. அதாவது வந்து அசுபதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் பிறந்தவர்கள் வந்து சிவனை வழிபாடு பண்ணணும். ப்ளஸ் கிழக்கு திசை பார்த்து தான் உட்காரணும். இவர்களுக்கு உகந்த வண்ணம் அப்படின்னு சொன்னால் மஞ்சள், மஞ்சள் கலர். எப்பயுமே ஒரு மஞ்சள் கலரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இந்த மஞ்சள் கயிறை வந்து என்ன சொன்னா வலது கையிலையோ இடது கையிலையோ கட்டி கொண்டால் அது உங்களுக்கு உகந்த நிறம். நீங்கள் உட்கார திசை வந்து உட்கார வேண்டிய திசை வந்து என்ன சொன்னால் உட்கார கிழக்க பார்த்து உட்காரணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அடுத்து வந்து இந்த தேய்பிறையில் பிறந்திருக்கு. இப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கிழக்கு திசை, மஞ்சள் நிற கயிறை வந்து கட்டணும். மஞ்சள் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணாலும் வள்ளூர் பட்சியில் போய் பிறந்தவர்களுக்கு நல்லது. ஆனால் தேய்பிறையில் பிறந்திருப்பீங்க, அசுபதியிலிருந்து மிருகசீரிட நட்சத்திரத்து வரைக்கும் தேய்பிறையில் போய் பிறந்தவங்க அவர்கள் வந்து எந்த திசையை பார்த்து உட்கார வேண்டும் என்று சொன்னால் எந்த திசை பார்த்து வேணாலும் உங்களுக்கு வந்து பிடித்தமான திசையில் உட்காரலாம்.
உட்காரலாம். என்ன காரணம்னா, அப்போ உங்களுடைய பட்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னவா மாறிடும் அப்படின்னா மயிலாக மாறிடும், மயிலாக மாறிடும். ஆனால் மயில் என்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா திசையும் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் நீங்கள் தேய்பிரையில் வந்து அசுபதியிலிருந்து மிருகசீரிடர் வரைக்கும் பிறந்தவங்க அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது வெள்ளை கலர் ட்ரெஸ். கையில் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு வெள்ளை கவர் நல்லா வந்து அந்த ஷூ இல்லை வந்து லேசர் வந்து நல்லா வந்து ஒரு திக்னஸ்ஸான இருக்கும். அப்போ அசுபதியிலிருந்து மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் பிறந்த தேய்பிரையில் பிறந்தவங்க வெள்ளை கயிறை வந்து என்ன சொன்னோன்னா கையில் கட்டிக்கிடணும். அதிகமாக வெள்ளை ட்ரெஸ்ஸை தான் யூஸ் பண்ணணும். ஆனால் வழிபாடு என்பது சிவ வழிபாடு தான். இதை செய்யுங்க. இதில் வந்து உங்களுக்கு சில பெனிஃபிஷரி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து ஆந்தை. திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து பூரை நட்சத்திரம் வரைக்கும் பிறந்தவர்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணணும். விஷ்ணு லட்சுமி வழிபாடு பண்ணணும். இவர்கள் தெற்கு திசை பார்த்து உட்காரணும். தெற்கு திசை பார்த்து உட்காரணும். இந்த திருவாதிரையில் இருந்து பூர நட்சத்திரத்தில் போய் வரைக்கும் பிறந்தவங்க வெள்ளை கலர் ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணுவது, வெள்ளை கலர் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளை கலரில் வந்து காசி கயிறு வந்திருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வெள்ளை கயிறை வந்து கையில் கட்டுவது, வெள்ளை கர்ச்சிப்பை யூஸ் பண்ணுவது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து இதே நபர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரையிலிருந்து பூர நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவங்க என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களுக்கு உண்டான திசை வந்து என்ன சொன்னால் கிழக்கு பக்கம் பார்த்து உட்காரணும். கிழக்கு பக்கம் பார்த்து உட்காரணும். இவர்கள் கருப்பு கயிறு கையில் வந்து என்ன சொன்னால் கருப்பு கயிறை வந்து கட்டிக்கொள்ளலாம். கருப்பு ட்ரெஸ் அணியலாம். இவர்களுக்கு உகந்த திசை வந்து கிழக்கு, நிறம் வந்து கருமை. இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். அதற்கடுத்து காகம். காகத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அருள் தரும் தெய்வம் என்ன சொல்லலாம்னா சூரிய பகவான் தான். காகத்திற்கு அருள் தரும் தெய்வம் சூரியன். ஆனால் உகந்த திசை வந்து மேற்கு. காகத்திற்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு தெரியணும் இல்லையா? உத்தரத்தில் இருந்து விசாகம் வரை, உத்தர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரம் வரைக்கும் வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணும்போது உங்களுடைய பட்சி வலிமையாக இருக்கும். உங்களுக்கு உகந்த திசை வந்து மேற்கு திசை.
உங்களுக்கு உகந்த வண்ணம் வந்து என்ன சொன்னா சிகப்பு வண்ணம். உங்களுக்கு உகந்த வண்ணம் வந்து சிகப்பு வண்ணம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தேய்பிறையில் போய் பிறந்திருப்பீங்க இல்லையா, உத்தர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரத்து வரைக்கும் தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள், இவர்களுக்கு வடக்கு திசை நன்றாக உபயோகப்படும். இவர்களும் கையில் சிவப்பு கயிறை வந்து கட்டிக்கொள்ளலாம். திசை மட்டும்தான் மாறும். வளர்பிறையில் போய் பிறந்தால் வந்து மேற்கு திசையில் பார்த்து உட்காரணும். தேய்பிறையில் போய் பிறந்தால் வடக்கு திசையை பார்த்து உட்காரணும். இவர்களுக்கு உண்மையாகவே வந்து சூரிய பகவான் தான். சூரிய பகவானை வழிபாடு பண்ண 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 விசேஷமாக இருக்கும். வளர்பிறையில் போய் பிறந்தவர்களும் தேய்பிறையில் போய் பிறந்தவர்களும் சிவப்பு கயிறை கையில் கட்டிக்கலாம். சிகப்பு துணி வந்து லைட்டான சிகப்பு யூஸ் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பட்சி வலிமையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம ஒரு பட்சியில் பிறந்திருக்கோம். அந்த பட்சியில் பிறந்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த கலர்ஸை யூஸ் பண்ணுவதனாலும் அதனுடைய தெய்வத்தை வந்து நம்ம வணங்குவதனாலும் நம்ம அந்த திசையை பார்த்து உட்காரணுன்னாலும் நமக்கு ஒரு பலம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து கோழி. அனுச நட்சத்திரத்தில் இருந்து உத்திராட நட்சத்திரத்து வரைக்கும் வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் கோழி பட்சி. இவர்கள் எப்பயுமே வடக்கு திசை பார்த்து தான் உட்காரணும். இவர்களுடைய இந்த கோழி பட்சி வளர்பிறையில் போய் பிறந்தவர்களுக்கு விநாயகர் தான் சிறந்த வழிபாட்டு தெய்வம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவர்கள் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய கலர் பச்சை கலர். பச்சை கலரை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த அனுச நட்சத்திரத்தில் இருந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் பச்சை கலரை யூஸ் பண்ணுவது உங்களுடைய பட்சி வலிமையாக இருக்கும். வடக்கு திசை பார்த்து உட்காருவது உங்களுக்கு வந்து மேன்மையை கொடுக்கும். அதற்கடுத்து இதே அனுச நட்சத்திரத்தில் இருந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் வரைக்கு பிறந்தவங்க, தேய்பிறையில் போய் பிறந்தவங்க மேற்கு திசையை பார்த்து உட்காரணும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கலர் பச்சை தான். அப்போ வளர்பிறையிலையும் தேய்பிறையில் போய் பிறந்தவங்க பச்சை கலர் யூஸ் பண்ணுவதனாலையும் விநாயகரை வழிபாடு பண்ணுவதனாலையும் நல்லா இருப்பீங்க. வளர்பிறையில் போய் பிறந்தவங்க வடக்க பார்த்து உட்காருங்க. தேய்பிறையில் போய் பிறந்தவங்க மேற்க பார்த்து உட்கார்ந்து நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். பஞ்சபட்சி சாஸ்திரத்துக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. அதை பயன்படுத்தினால் கண்டிப்பாக நடக்கும். அதற்கடுத்து மயில்.
மயில் பட்சியில் யார் பிறந்தாலும் என்ன நட்சத்திரம்? திருவோண நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்து வரைக்கும் பிறந்தவர்கள் மயில் பட்சியில் போய் பிறந்தவர்கள். இந்த மயில் பட்சியில் போய் பிறந்தவர்கள் முருகனுடைய வழிபாடு பண்ண பண்ண இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். இவர்களுடைய திசை நடு கிழக்க பார்த்து உட்காரலாம், மேற்க பார்த்து உட்காரலாம், தெற்க பார்த்து உட்காரலாம், மேற்க பார்த்து உட்காரலாம். எந்த திசையை பார்த்து உட்கார்ந்தாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக நன்றாக இருக்கும். முடிந்தவரை நீங்கள் என்ன சொன்னா கிழக்க பார்த்து உட்காருங்க அல்லது வடக்க பார்த்து உட்காருங்க. உங்களுடைய உண்மையான நிறம் என்ன அப்படின்னா கையில் கண்டிப்பாக கருப்பு கயிறு கட்டுங்கள். கையில் வளர்பிறையில் போய் பிறந்தவங்க கருப்பு கயிறு கட்டணும், முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். இது ஆகாய பூதமாக இருக்கிற காரணத்தினால அண்டவெளி அப்படிங்கிறதுனால 8 திசையும் வந்து என்ன சொன்னான்னா இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச திசையை பார்த்து உட்காருங்க. அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் இருந்து அவிட்டன் ரேவதி நட்சத்திரத்து வரைக்கும் வந்து தேய்பிறையில் போய் பிறந்தவங்க தெற்க பார்த்து உட்காரணும். முருகப்பெருமான் வழிபாடு தான் பண்ணணும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் வந்து என்ன சொன்னா மஞ்சள் கலர் யூஸ் பண்ணணும். மஞ்சள் கலர் யூஸ் பண்ணணும். இது வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே நினச்சிவிடும், பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது உண்மையானது. அதை சில பேர் பயன்படுத்த தெரியாமல் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது மாரணத்திற்கு மட்டும் அஷ்டமாசித்துகளுக்கு மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல தன்னை வலிமைப்படுத்திக்கிடணும். நம்ம வளர்பிறையில் போய் பிறந்தோமா, தேய்பிறையில் போய் பிறந்தோமா? வளர்பிறையில் போய் பிறந்தால் என்ன திசையை பார்த்து வைக்கணும், என்ன கலர் யூஸ் பண்ணணும். தேய்பிறையில் போய் பிறந்தால் என்ன இதை வந்து பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு இருக்குது. ஓகேவா?